ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்தர் பிரசோதயாத். ஓம் காளியே வித்மஹே சம்சன் வாசினஜ தீமகி தன்னோ காளி பிரசோதயாத். ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவர் பிரபலமாக ஆகணும், அதே சமயத்தில் மிகப்பெரிய செல்வந்தரும் ஆகணும் அப்படின்னா கையில் என்ன விதமான ரேகை இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் மிக தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். ஒருவருக்கு வெல்த் எனப்படும் செல்வத்தை, அதாவது மிகப்பெரிய தனகடாட்சம் செல்வத்தை தரக்கூடிய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ராங்கான உடைபடாத தெல்ல தெளிவான விதிரேகையை சொல்லலாம். எவர் ஒருவருடைய கையில் சந்திரமேட்டில் இருந்தோ அல்லது கேதுமேட்டில் இருந்தோ அல்லது சுக்கிரமேட்டில் இருந்தோ ஒரு ஸ்ட்ராங்கான நீண்ட விதிரேகை, தனரேகை, ஜீவனரேகை உருவாகி அது சனிமேட்டிலேயோ அல்லது குருமேட்டிலேயோ அல்லது சூரியமேட்டிலேயோ முடிஞ்சிருந்ததுன்னா நீண்ட தனவரவு, நிலையான தனவரவு. பிறக்கும் போதே ஓரளவு வசதியான குடும்பத்தில் பிறப்பாங்க. அங்கேருந்து கிடைச்ச, அதாவது அந்த குடும்பத்தின் மூலமாக கிடைச்ச சிறிய முதலீட்டை வச்சு பிஸ்னஸ் பண்ணியோ அல்லது கல்வி மூலாதாரமோ வச்சோ, ஏன்னா கல்விக்கு கூட பணம் வேணும்ல, பணம் இல்லாமல் யார் இங்கே ஃப்ரீயாக கல்வி தரா? பணம் இல்லாமல் பிஸ்னஸ் கூட பண்ணுற முடியும், ஆனால் பணம் இல்லாமல் படிக்க சான்ஸே கிடையாது. பிஸ்னஸ் பண்ணுறது கூட இந்த இந்த பெட்டி கடைக்கு கடன் தரேன், இடத்துக்கு கடன் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு மாதம் ஆறு மாதம் கிரெடிட்டுன்னு தருவாங்க. அங்கே இருக்கிற சரக்கு போகிறதுக்கு ஒரு ஆறு மாதம் கிரெடிட் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிரெடிட்டாக தருவாங்க. கல்விக்கு கிரெடிட்லாம் கிடையவே கிடையாது, அதெல்லாம் சும்மா பேச்சு. அது இந்தியாவிலே மிகப்பெரிய எக்ஸ்பென்சிவான ஒரு தொழில் அப்படின்னா கல்வி தான், எஜுகேஷன் தான். ஓகேங்களா? ஸோ அதனுடைய அடிப்படையில் எதுக்காக இருந்தாலும் முதலீடு வேணும். ரொம்ப ரொம்ப கஷ்டப்படாமல் ஏதோ ஒரு தொழில் பண்ணணும் அல்லது கல்வி கற்கணும் அப்படின்னா ஓரளவு நல்ல முதலீடு வேணும். அப்படி எவர் ஒருவருக்கு நீண்ட விதிரேகை தனரேகை உடைபடாமல் தெள்ள தெளிவாக இருக்கோ அவங்களுக்கு கிராஜுவலாக ஓரளவு செல்வ செழிப்பான வாழ்க்கை அமையும். அவங்க கையில் பணம் இல்லாட்டியும் அவங்க மாமா வீட்டில் நல்லா வசதியாக இருந்து, சரி அக்கா பையன் தானே தங்கச்சி பையன் தானே அப்படின்னு பணம் கொடுத்து உதவுவாங்க. அப்படி இல்லைனா சித்தப்பா பெரியப்பா வீட்டில் நல்ல பண வசதியாக இருக்கும், சரி நம்ம அண்ணன் பையன் தானே தம்பி பையன் தானே அப்படின்னு கொடுத்து உதவுவாங்க. இப்படி ஃபேமிலி சப்போர்ட் மூலமாகவோ அல்லது பிறக்கும் போதே பணக்காரர் அப்படின்ற மூலமாகவோ ஒருவருக்கு மிக சிறப்பான நல்ல தன வருமானம் இருக்கும். இது ஒரு சூட்சுமம். இதனுடைய அடுத்த நிலை என்ன அப்படின்னா, இந்த விதிரேகை உடைபடாமல் இருக்கணும் ஒன்று, ரெண்டாவது அந்த விதிரேகையிலிருந்து படத்தில் காட்டியுள்ளவாறு சூரியமேட்டை நோக்கி, அதாவது மோதிர விரல் எனப்படும் அந்த சூரியமேட்டை நோக்கி ஒரு ரேகை சென்று இருக்கணும். அந்த ரேகை வந்து ஃபேமஸை தரும். நேம் ஃபேம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த பேரையும் புகழையும் செல்வாக்கையும் அந்த சூரிய ரேகை தரும்.
நீண்ட விதிரேகை வெல்த் அப்படின்ற செல்வ செழிப்பான வாழ்க்கை தரும். இதுக்கு நடுவில் அமைகின்ற அந்த முக்கோணம் இம்மன்ஸான வெல்த்தை தரும், மிகப்பெரிய செல்வ செழிப்பான வாழ்க்கை தரும். இப்படி ஒருவருக்கு நிலையான வருமானம், நிலையான செல்வம் இருக்கணும்னா நீண்ட விதிரேகை இருக்கணும். ஃபேமஸ் அப்படின்ற நேம் ஃபேம் அப்படின்ற பேர் புகழ் அந்தஸ்து கௌரவம் இது இருக்கணும்னா நீண்ட சூரிய ரேகை இருக்கணும். அந்த சூரிய ரேகை விதிரேகையிலிருந்து பிரிஞ்சு மோதிரவிரலை நோக்கி சென்றாலும் சரி, அல்லது சந்திரமேட்டிலேருந்து வந்து மோதிர விரலை நோக்கி சென்றிருந்தாலும் சரி, அல்லது ஆயில் ரேகையிலேருந்து மேலெழும்பி அது சூரியமேட்டை நோக்கி சென்றாலும் சரி, ஆக மொத்தம் பேர் புகழ் வர்றதுக்கு சூரிய ரேகை இருக்கணும். செல்வ செழிப்பா வெல்த் அப்படின்ற அந்த செல்வம் கிடைக்கிறதுக்கு நீண்ட விதிரேகை இருக்கணும். இதுலேயும் மிக பிரம்மாண்டமான செல்வம் சேரணும் அப்படின்றதுக்கு உள்ளங்கையில் படத்தில் காட்டிலவாறு மணி ட்ரையாங்கல் இருக்கணும். இப்படி இந்த மூன்று அமைப்பு இருந்தால் நேம் ஃபேம் செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து கௌரவம் புகழ் யாவுமே உங்களை தேடி வரும், நாடி வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நன்றி அன்பர்களே.